வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல். குறள் 1162. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணு தரும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணு தரும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இக்காம நோயை பிறர் அறியாமல் முற்றிலும் மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலருக்கு சொல்வதும் நாணம் தருகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணம் என்ற பிணியை என்னால் மறைக்க முடியவில்லை. இந்த மரணப் பிணிக்கு காரணமான மனிதனிடம் நம் தொப்புளிலிருந்து ஒரு கயிறு மேலே செல்கிறது. அக்கயிற்றை பிடித்து விட்டீர்களானால் நீங்கள் மேலேறி விடலாம். உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே இறைவன் ஒளி வடிவில் உள்ளான். அந்த ஒளியை பார்த்துவிட்டால் நீங்கள் மரணப் பெரும்பிணியில் இருந்து விடுபட்டு மரணமில்லா பெருவாழ்வு பெற்றிடலாம் என்று கூறுங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணம் என்ற பிணியை என்னால் மறைக்க முடியவில்லை. இந்த மரணப்பிணிக்கு காரணமான மனிதனிடம் நம் தொப்புளிலிருந்து ஒரு கயிறு மேலே செல்கிறது. அக்கயிற்றை பிடித்து விட்டீர்களானால் நீங்கள் மேலேறி விடலாம். உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே இறைவன் ஒளி வடிவில் உள்ளான். அந்த ஒளியை பார்த்துவிட்டால் நீங்கள் மரணப் பெரும் பிணியிலிருந்து விடுபட்டு மரணமில்லா பெருவாழ்வு பெற்றிடலாம் என்று கூறுங்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.